நிற்கிற இடம் இதுதான். தன்வீருக்கு இப்ப தெளிவாக விளங்கும். நிறம் தோற்றம் பெயர் என்று நிலையான பொருள் ஏது நினைவோடு சிந்தித்துப்பார். இந்த விஷயமும் இப்ப நான் சொல்ல போற விஷயமும் சேம். சரியா? இப்ப காண்போனாக இருந்து அதுல அந்த தெரிகிற அவன் காண்போன் காட்சி அவனாகும். காண்போனாக இருக்கிற அவன்தான் காட்சியா தெரிகிறான் இல்லையா? இப்ப காண்போனுங்கிற நிலைக்கு இப்ப தன்வீர் வந்துட்டார். தன்வீர் வந்துட்டார் அனுபவமே, இல்லாட்டி சஹி வந்துட்டார், இல்லாட்டி நசார்னானா வந்துட்டா. இப்படி காண்போனுங்கிற நிலைக்கு வந்துட்டோம் வைப்பமே. அப்ப காண்போனுங்கிற நிலைக்கு யாரு வாரா? தன்வீர் தான் வார. அது காண்போனுங்கிற ஒரு நிலை ஒன்று நிலையா இருக்கி. அந்த நிலை எவ்வளவு நாளும் தன்வீருக்கு எப்படி இருந்துச்சுண்டா மறைவா இருந்துச்சு. அந்த நிலைக்கு வர இயலாத ஒரு நிலையில இருந்தவர் இல்லாட்டி நசார்னானுக்கு மறைவா இருந்துச்சு, இல்லாட்டி நமக்கு மறைவா இருந்துச்சு. மறைவா இருந்த நிலை இப்ப அந்த நிலைக்கு வந்த உடனே அந்த காண்போனுங்கிற நிலையில அந்த அந்த காட்சியை இப்ப யார் தெரிவா? அந்த நிலைக்கு வந்தவர். அப்படி வந்தவர் என்று சொல்லி அவருக்கு தெரியுமா? இல்ல அது நீங்க தான் தம்பி வந்திருக்கிறீங்க என்று அறிவு ரீதியா விளக்கம் கொடுத்து அந்த அந்த காட்சியில் அவரை வெங்கே நீதான் என்று சொல்லி ஒருவர் சொல்லி கொடுக்காராம்.
ஒருவர் சொல்லி கொடுக்காரு.
அப்படி சொல்லி கொடுக்கிறவருக்கு பேர் யாரு தெரியுமா? அவர் சொல்லி கொடுத்து அந்த நிலையில நீதான் இருக்காண்டு காட்டி கொடுத்தா, காட்டி கொடுக்காருன்னா அவருக்கு பேர் என்ன?
குரு.
விளங்கிட்டா? அவர் தான் குரு. அப்படி இல்லாம அவர் இருக்கிறதாக காட்டி கொடுத்தாருண்டா
அவர் குரு இல்லை.
ஆனா அவர் இருக்கிறா இல்லையா?
இருக்காரு.
அவர் இருந்துகிட்டு தான் அந்த அந்த நிலையில இருந்துகிட்டு தான் இந்த நிலைக்கு வந்து என்ன செய்யறாரு? நீ வா நீ வா என்று கூட்டிட்டு போய் அந்த நிலையில இருப்பாட்டி விடுறாரு.
நீ இரு என்று காட்டுறது,
அவரே இருப்பாட்டி விடுறாரு. இவர்தான் அந்த ஒஸ்தாது குரு. ஒஸ்தாதை கண்டிட வேணும். இப்ப நீங்க அந்த நிலைக்கு போன உடனே உங்களோட அறிவு உங்களுக்கு இயல்பா செல்லும். நமக்கு வழிகாட்டின ஒஸ்தாது, நமக்கு வழிகாட்டிட்டு இருக்கிற ஒஸ்தாது ஈனைக்குத்தான் இருக்காரு. இப்ப நீங்க ஒஸ்தாதை காண்றீங்க, எப்படி காண்றீங்க?
அறிவு காட்டி தெரியுது.
அறிவு காட்டி தெரியுது.
அறிவு ஒஸ்தாது இருக்கிற நிலையை உங்களுக்கு காட்டி தந்தோடனே நீங்க இப்ப அந்த நிலையில ஒஸ்தாதை காண்றீங்க. எப்படி காண்றீங்க? அறிவு ரீதியா காண்றீங்க.
அறிவு ரீதியா காணும்.
அந்த நிலையில நான் இல்ல வாப்பா நீ இரி என்று அந்த நிலையில இருப்பாட்டி அவரை உட்கார வச்சு அவரை உணர வச்சு அந்த ஒஸ்தாதை கண்டிட வேணும்.
பின்பு ரசூலுல்லாஹ் தரிசனம் தோணும்.
ரசூலுல்லாஹ் தரிசனம் தோன்றும்.
ஐனைக்கு இருந்துதான் அவர் அந்த பேரறிவு எடுக்க போறாரு. இப்ப ரசூல் ரிசாலத்துங்கிற அந்த அறிவு எடுக்க போறாரு, அந்த தரிசனத்தை இல்லையா? அப்ப உஸ்தாதை முதல் கண்ட உடனே அவர் இருக்கிற நிலையை அவர் காட்டி கொடுக்காரு. நான் இனித்தான் இருக்க போப்பா, நீ வா, நீ வந்து உட்கார், நீ தான் உட்கார், நீ என்ன எடுக்காத இன்னைக்கு எங்கிறவர் தான் உஸ்தாது. ஐனைக்கு என்ன எடு, என்ன தண்ணி வச்சிக்க ரெண்டு சொல்லி காட்டினா உஸ்தாதா அவரை திரும்ப அவரை கீழே இறங்கிட்டு வரானா?
அவன் இறக்குறான்.
அப்படி ஒரு வழி இல்லை. இறக்குறான், வயிறு வளர்க்கிறவன்
அவன் யாரு? அவன் யாரு? இப்ப இப்படி வழிகாட்டுறவன் யாரு?
ஷைத்தான்.
விளங்குதா உங்களுக்கு? ஒரு நல்ல புரிதல் ஒன்றுதான். அப்ப ஈனைக்கு வாங்க தம்பி ரெண்டு குண்டருக்கு கண்டமா நின்று
அறிவு
வழிகாட்ட கண்டமாய் நின்று
வழிகாட்டுற, நின்று குண்டருக்கு வழிகாட்டுற. அப்ப கூட்டிக்கிட்டு வந்து இன்னா இன்னைக்கு பாரு நீதான் இருக்கா ரெண்டு ஐனைக்கு அவர் அந்த காட்டி கொடுக்கிறது அவருக்கு ஆரம்பத்தில காட்சி, முடிவுல அவர் உணர்ந்திருக்கிற நிலை. இப்ப கனவுள்ள நின்று சரியா உருவத்தை நான் என்று உணர்ந்து அதை பொருளா நினைச்சு கருத்தை செலுத்தக்குள்ள அவர் அங்க நான் இருக்கேன் என்று அந்த உருவத்தை காணுவரா உணர்வரா?
உணர்வாரு.
உணர்வாரு.
உணர்வு. இப்ப அவரோட உணர்வுல உருவம் உணரப்படுகிறது. இப்ப அதுல என்ன உணர்றாப்பா? இவன் வஸ்தாது இல்லை, இவன் செய்தான் ஒன்ன உணரு.
இந்த உருவமே பேரண்டமா தான் இருக்குது.
அது இனி அது ரிசாலத், அது பேரறிவு, அது அடுத்தது வரும். அது நீங்க உணர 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 உங்களை கொண்டாந்து இன்னைக்கு இருப்பாட்ட இருப்பாட்ட அங்க ரசூலுல்லாவுடைய ரிசாலத்துக்குரிய தரிசனம். அது என்ன ரிசாலத்துக்குரிய தரிசனம் என்றா அகிலத்துக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டது என்ன?
அஹ்மத் அருண்.
அறிவு.
ரிசாலத், ரசூல். அப்ப ரசூல்ங்கிறது ஒரு ஆளை குறிப்பிட்டு சென்ன, ஒரு ஆளை காட்டி சென்ன ஒரு விஷயம் இல்லை, அது பேரறிவு. அப்ப ஒஸ்தாது என்று சொல்றவர் முதல் பாரு நீ இருக்கிறியா என்று அதுக்குரிய அறிவு ரீதியான விளக்கத்தை கொடுத்து அவரையே அதில் சரிப்படுத்தி அவரையே அப்படியே கூட்டிகிட்டு போய் நீ இருக்க உணர்வு என்று காட்டி தந்தா காட்டி விட்டா அவருக்கு விளங்கும் இன்னைக்கு ஒஸ்தாது இருக்காக, எனக்கு நிச்சயமா இருக்காதான்.
இல்லாம கூட்டிக் கொண்டு போய் பட மாட்டார். ஏன்னா அவர் இடிக்காம கூட்டிகிட்டு போகையுமே இல்லை, அவருக்கு தெரியாது.
ம்.
கூட்டிக்கிட்டு போயிட்டு ஐனைக்கு வச்சு அந்த காட்டுற விஷயத்தில அவர்களுக்கு அப்ப ஹமீத் ஆஜியாரு சமூகத்துக்கு எப்படி காட்டி விட்டான்?
அவரே ஒஸ்தாதே.
புரியுதா? உஸ்தாது சொல்றாங்க, தன்னை விட்டும் வேறாய் கணித்த தலைவன் என்கிறதுக்கு உணர்வைத்தான் காட்டுறாங்க, உருவத்தை காட்டு. உருவம் Unmayin Uruvam உண்மையா நீ என்றுதான் காட்டுறாங்க. Unmayin Uruvam உண்மையா எந்த உருவத்தை என்று காட்டல எங்கேயாவது. அப்ப ஒஸ்தாது என்ற ஐனைக்கு நீ அந்த காண்போனா இருந்து அந்த கண்ட பொருளை நீ உணர்ந்தியண்டா, உன்னோட உணர்வால உணரப்படுற இரிப்புல யார் இருக்கா? இப்ப
உணர்ந்தனா.
உஸ்தாது
ஒஸ்தாது இருக்கா? இப்ப அவர் உணர்ற. இதுதான் ஒஸ்தாது காட்டி நம்மளை கூட்டிக்கிட்டு போன வழி. அப்ப அங்கால என்ன நடந்துட்டா, ஐனைக்கு போய் அந்த உருவத்தை எடுங்கடா என்று சொல்லி
அவன் காட்டி விட்டான்.
அப்படி காட்டி ஒரு கொஞ்சம் பேர் வழிகட்டு போய் வழிகேட்டுல நின்ற ஒரு சமூகம்தான் அமீனால கடைசா தீர்ப்பு கட்டப்பட்ட சமூகம். ஒரு காட்டு பண்டிக்கு பின்னால போனேன். பேஸ்புக்ல வாயால பகிரங்கமாகவே காட்டு பண்டிக்கு பின்னால போயிட்டோம். ரெண்டு அமீன் சொன்னே இல்லையா? பண்டி என்ன?
முஷ்ரிக்.
அப்ப முனாபிக்காய்
வாழ்பவன் மந்தி,
வாழ்பவன் மந்தி,
பன்றி
மந்தி
கெட்ட
கெட்ட முஷ்ரிக்காய் வாழ்பவன் பன்றி.
முஷ்ரிக்காய் வாழ்பவன் பன்றி.
பண்டி. அப்ப காட்டு பண்டி என்றா மிச்ச மோசமான பண்டி, மோசமான முஷிரிக். இவ்வளவு கல்வி கிடைச்சும் பிடிக்க வேண்டிய இடத்துல சரியா பிடிக்க தெரியாம தவறினா அவன் லேசான பண்டியா?
காட்டு பண்டி.
காட்டு பண்டி, மனுஷனோட அங்க இங்க பண்ணையில வளர்ந்த பண்டி இல்லை. அப்ப அப்படி ஒரு பண்டிக்கு பின்னால போய் அந்த பண்டி நீங்க இதை எடுங்க ரெண்டு காட்டின விஷயத்துக்கு பின்னால போனவங்களுக்கு இப்ப என்ன என்ன நடக்குதுன்னா, இப்ப நீங்க போயிட்டு விஷயங்களை பேசையும் போடையும் இப்ப தாய்க்கு இல்லாத மாதிரி உள்ளம் என்ன செய்யுது? அந்த
கொந்தளிக்குது.
கொந்தளிக்கு.
பொறாமையாலதான் இப்ப இது இப்ப இவர் எழுதி இவர் தான் எழுதுறாரு ரெண்டுத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதுல யாரும் எழுதல. இப்ப ஈனைக்கு இப்ப நீங்க ஒஸ்தாத கண்டுட்டீங்களா?
ஓ.
ம்.
அப்ப இனி அதுல கண்ட உடனே நீங்க அந்த நிலையில இருந்து உணர்ந்தீங்களா? இனி அடுத்த கட்டம் கிடைக்க போறது என்ன?
ரிசாலத்து.
விசால.
இருக்கிற ஒரு நிலை ரஷாலத்து.
ரிசாலத்துக்குரிய தரிசனம், அது சொல்ற பேரறிவு. இப்ப நீங்க எந்த அளவுக்கு அந்த நிலையில நிலைக்கிறீங்களோ, இல்லாட்டி அந்த நிலையை உணர்றீங்களோ, எந்த அளவுக்கு அந்த தாங்கி நிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு என்ன செய்யும். இப்ப
ஆட்கொள்ளும்.
உங்களோட அப்படியே இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட உள்ளத்துல நீங்க எதிர்பார்க்காத அறிவுகள் வரும். சும்மா திடீரென்று இருப்பீங்க, சிலது சும்மா நோமலா வரும், சிலது உங்களை குலுக்கிட்டு வரும், சிலது சும்மா திகைச்சு போய் வரும், சிலது நடுக்க வச்சுக்கிட்டு வரும், சிலது சும்மா இருப்பீங்க துடிச்சுக்கிட்டு எழும்புவீங்க, சிலது அடிச்சு கிடிச்சிக்கிட்டு. இப்ப நான் எந்த அனுபவத்தை சொல்றேன், உங்களுக்கு என்ன நடக்குதோ செல்லுங்க என்கிட்ட. அப்ப இனி அந்த அந்த தரிசனம் அப்படித்தான் கிடைக்கும். மற்றபடி தரிசனம் கிடைக்கும் போல தியேட்டர்ல படம் ஓடுற மாதிரி ஏதோ காட்சி பார்த்துக்கிட்டு இருப்போம் நீங்க வேணாம். இப்ப உஸ்தாதை கண்டிட வேண்டும், ரசூலுல்லாஹ் தரிசனம் தோணும். இப்ப இப்படி கிடைக்கிறதெல்லாம் நமக்கு அந்த ரிசாலத்துக்குரிய தரிசனம். நம்மளோட உள்ளம் என்ன செய்யுது, அந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ளும். பெற்றுக்கொண்டோம்னா அது என்ன செய்யுது, நம்மளோட பாஷையில நமக்கு என்ன செய்யுது, புரிய வைக்குது.
புரிய வைக்குது.
ரைட்டா? இப்ப அந்த நிலைக்கு அதிகமான மாணவர்கள் நீங்க வந்திருக்கிறீங்களா இல்லையா? இன்னைக்கு MS Abdullah ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவ உஸ்தாதா இருக்கட்டும், இல்ல வேற யாராவது ஓணும் பண்ணாலும் உஸ்தாதா இருக்கட்டும், உங்களை கொண்டாந்து உங்களை ஏனைக்கு இருக்க வச்சு எப்படி உங்களை நீங்க உணரணும், எப்படி நீங்க இன்னைக்கு வரணும் என்று சொல்லி காட்டி தந்தாளா, காட்டி தந்திருக்காளா?
ஓம்.
அப்ப உஸ்தாத் தான். தூய கலையில் முன்னேற துணைவன் உஸ்தாத் அவசியம். தூய கலையில் என்றா தன்னை காட்டாம அந்த கல்விக்கு வந்த அந்த மாணவனைய கொண்டு போய் காட்டுறது, இதுதான் தூய கலை.
அறிவத்தோட சேர்த்திருக்கேன்
தன்னையும் காட்டி நீயும் இருக்காண்டு காட்டினா தூய கலை அது
துவிதம்.
தூவிதமா இல்லை. அப்ப இன்னைக்கு அப்படியே காட்டி நீ இருக்க, நீ உணர், நீ பிடி. இப்ப இது அதை உணர்றாக்கள் பிடிக்கிறார்களுக்கு என்ன செய்யும்டா, அவருக்கு இயல்பாவே கல்வி சுரக்கும், இயல்பாவே இந்த கல்வியெல்லாம் பேசுவார், இயல்பாவே இந்த கல்விக்கு வருவார். அவரை செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, அவருக்கு என்ன வருகுதோ அதான் அவரு பயம் இல்லாம அச்சம் இல்லாம அவர் பேசுறதே போதும். கொடுக்கிற பதில் உஸ்தாது காமிலா. இப்ப நான் பேசுறதை வச்சு உங்களுக்கும் MS Abdullah ரஹமத்துல்லாஹி அலைஹி காமிலா, ஷேகு முரப்பியா, ஷேகு நாயகமா, சுல்தானுல் ஆரிபீனா, இதெல்லாம் முழங்கலையா?
சும்மா நம்பிட்டு இருந்த விஷயம் இப்ப அனுபவ ரீதியை விளங்கலையா?
அனுபவ ரீதியா
அப்ப
காணாது பேரு.
அப்ப ஒரு மாணவன் என்று இருக்கிறவர் தனக்கு அந்த கல்வியை தந்த விளங்கப்படுத்தினா அந்த இடத்தை கொண்டு போய் காட்டினவருக்கு செய்கிற நன்றி என்னண்டா, அவரை தூக்கி காட்டுறதல்ல, அவர உருவத்தை கொண்டு போயோ அவர உடலை கொண்டு போயோ இதான் எங்கட உஸ்தாத் என்று காட்டுற வேலையும் அது 1000 பேரு 1000 சொல்லிக்கிட்டு போகணும்.
மட்டும்
என்ன சார், இன்னைக்கு காட்டணும் கல்வியில பெருப்பத்தை காட்டுங்க. அதுக்கு ஏற்கனவே எங்க சஹி ஏற்கனவே மபாரிசிரிக்கா மபாரிசிரிக்கி அனிச்சு எல்லாரும் இருக்கிறீங்க.
எல்லாரும் கொஞ்சம் வீடியோ பண்ணணும்.
ஏற்கனவே வருஷ கணக்கா பேசின உறவாட்டம் இருக்கி. அவர் என்ன பேசினாரடா கேட்குறீங்க, இன்னாரிக்கு பாருங்க. நான் ஒளிச்சு வைங்க மறைச்சி வைங்க வீடியோ பண்ணி ஹார்ட் டிஸ்கில் வச்சுக்கோங்க என்று தரலையே. அப்படி தந்த பேச்சுக்களை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் பேஸ்புக்ல போடுங்க. அவர் Unmayin Uruvam சொல்றா நீங்களும் கொண்டு போட்டு திரும்ப என்ன செய்ய போறீங்க? நீங்க என்னையா தூக்கி கொண்டு கொடுக்க போறீங்க? எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா என்ன விளங்கி அறிங்க என்று சொன்ன ஒஸ்தாயிட்ட அந்த வார்த்தையை விளங்கி எடுங்க. ஆனா விச காமிலா இல்ல ஷேகா இல்லையா அவன் புரிய வச்சு இல்லை அவன் புரிஞ்சிட்டான்னு வைங்களேன், அவனுக்கு என்ன லாபம்? சரி, அப்படித்தான் நீங்க விளங்கிட்டீங்க, என்ன லாபம்? உங்களோட இடிப்பை நீங்க பார்த்து கண்டுட்டீங்க என்று உங்களுக்கு காட்டி தந்ததுக்கு இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன? இந்த
அதை நிலைக்க வைக்கணும்.
அதை கண்டியே
கல்வியை வியாபகம் பார்க்கிற நம்மள உள்ள நம்மளோட அடிப்படை நோக்கம் இந்த கல்வியை உலகத்துக்கு கொடுக்கிறது. இவனுக்கெல்லாம் போய் நான் 30-40 வருஷமாய் இந்த கல்விக்கு வந்து நான் நசர்னால செஞ்ச விஷயம் உண்மை, அதற்கெல்லாம் மண்டைக்கு ஏறளவா? நாம வெளிப்படுத்த வெளிப்படுத்த இருக்க 40 பேர் 50 பேர் 100 பேர் வர வர அங்க என்ன என்ன நடக்கும்? ஏன் அவங்களுக்கு அந்த கொதி நிறக்கு வருகுதுண்டா? கல்வி எடுக்கல, அவ எடுத்த என்னத்து அது மாதிரி நீங்களும் எடுத்துடக்கூடா. ஆனா நீங்க எடுக்க வானாண்டு நான் சொல்லலை. இப்ப நீங்க இப்ப எடுக்கிறதுல ரெண்டு விஷயம். ஒன்று, என்ன நீங்க காட்டணும் என்று விரும்பினா எதை கொடுங்க எல்லாருக்கும்?
கல்வி, கல்வியை.
அதைத்தான் கொடுங்க. என்ன தூக்கி கொண்டு போய் கொடுக்க வேண்டாம், என்ன விட்டுருங்க, கல்வியை கொடுங்க. அந்த கல்வி இப்ப உங்கள்கிட்ட இருக்கி, நீங்க உஸ்தாது உங்களை கொண்டு போய் உங்களோட உரிய இடத்தை காட்டி தந்திருக்கார். அதுல இப்ப ஒரு வசனம் வந்துச்சு, நமக்கும் பல இன்னும் சந்தேகங்கள் இருக்குதானே என்று நசரனோட பேசக்குள்ள சரி பேசிக்கு. அப்படி சந்தேகங்கள் இருக்கிறார்கள் காட்டுற போவானா, சந்தேகம் தீர் மட்டுக்கும் முதல் தெளிவாகும்.
சந்தேகம் இல்லாம உறுதி பெற்றாக்கள் மட்டும் என்ன செய்யுங்க, வாயை துறங்க. இல்லாட்டி நான் ஏற்கனவே தொடர்ந்து தந்த உறவாட்டம் வருஷ கணக்கா இருக்கி அதுக்குரிய பேசிக் என்னடா, உண்மையின் வெளிப்பாடு எந்த தளத்துல வந்து எனக்கிட்ட போட்ட அந்த இதுக்கெல்லாம் நான் என்ன செஞ்சேன்,
பதில் கொடுத்தேன்.
பதில் கொடுத்து
பதிலும் கொடுத்து பிளாக் பண்ணி நீ இப்படிப்பட்டவன் தானடா என்று சொல்லி எல்லாம் கொடுத்த உடனே இப்ப பார்த்தா உண்மை உருவம் ஒன்று வந்திருக்குப்ப. அப்ப அங்க போகும். இப்ப இவன் இப்ப இந்த கல்வியை வெளிப்படுத்துறவனா, அந்த கல்வி வெளிப்படுற இடத்திலேயே வந்து பிளாக் பண்றவனா?
ஒரு நிமிஷம் ஷஹீம். இனி உஸ்தாத் கொஞ்சம் நாளைக்கு பிறகு உண்மையின் உருவத்துல நம்மளோட உறவாட்டம் வீடியோ அப்படியே வரும்.